நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, நான் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பணி எவ்வளவு கடுமையானது, எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியிலே நான் இந்த பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பதெல்லாம் யாருக்கும் தெரியாது. பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியிலே இந்த பணியை ஆற்றி வருகிறேன். கடந்த 2018ஆம் ஆண்டு தமிழக அரசு என்னை கைது செய்து சிறையில் அடைத்தது. மாற்றுத்திறனாளிக்காக தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தியதற்காக தமிழகத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரே நபர் நான் மட்டும்தான் அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவூட்டுறேன். எதற்காக இந்த கைது சம்பவம் நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது என்பதை பற்றி தான் இன்னைக்கு விளக்குவதற்காக இந்த காணொலி இணைஞ்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் மாற்றுத்திறனாளிகள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் தொடர்ச்சியாக அவர்களுக்கான போராட்டங்களை நடத்தி அந்த மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக பல்வேறு கட்ட பணிகளையும் செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக பணியாற்றி வரக்கூடிய நான் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணிக்கிற போது ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உதவித்தொகை பெறுகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உபகரணங்கள் வழங்குகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குறைதீர் கூட்டங்களுக்கு மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர் வருவதில் தாமதம் ஏற்பட்டாலும் சரி, இப்படி எங்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, அலைக்கழிக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் உடனுக்குடன் போராட்டம் நடத்தி மிகப்பெரிய அளவிலே மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகளை செய்வதற்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். அந்த அடிப்படையில் கடந்த 2018ஆம் ஆண்டு அப்போது பழனி சாராட்சியராக பணியாற்றிய அருண்ராஜ் IAS அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான நடவடிக்கையில் ஈடுபடுகிற போது அதற்கு எதிராக நான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்தேன். தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தினேன். என்னுடைய போராட்டத்தை கண்டு வெறுப்படைந்த, எரிச்சல் அடைந்த சாராட்சியர் என் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் 10க்கும் மேற்பட்ட FIR என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளை எம்எல் பதிந்து பொது அமைதிக்கு குந்தகம் இழைத்தல், மாற்றுத்திறனாளிகளை தூண்டிவிடுதல், இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லி 111 விதியின் கீழே சாராட்சியர் அலுவலகத்தில் ஆஜராகி இந்த வழக்குகள் சம்பந்தமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என எனக்கு நோட்டீஸ் அனுப்பினார். அந்த நோட்டீஸின் அடிப்படையில் என்னுடைய வழக்கறிஞரோடு நான் ஆஜராகிய போது ஒரு மாற்றுத்திறனாளி என்றும் பாராமல் நான் சொல்லக்கூடிய விளக்கம், நான் எதற்காக போராடினேன், ஏன் போராடினேன் என்பதை எல்லாம் கேட்காமல் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு மாற்றுத்திறனாளிகளுடைய எந்த கோரிக்கை வந்தாலும் நான் போராட்டம் செய்ய மாட்டேன், அப்படின்னு நீ ரிட்டனாக வந்து எழுதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சரி, அடுத்த ஓராண்டு காலத்திற்கு மாற்றுத்திறனாளியுடைய எந்த பிரச்சனை வந்தாலும் நான் போராட மாட்டேன் என்று எழுதி தருகிறேன். அதே சமயம் அடுத்த ஓராண்டு காலத்திற்கு என் மக்கள் வைக்கக்கூடிய, என் மக்கள் அனுபவிக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பேன், எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் மாற்றுத்திறனாளிகளை நான் பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். என்னவே எதிர்த்து பேசுறியா நீ? நான் ஒரு IAS officer, நீ என்னவே எதிர்த்து பேசுறியா? உன்னை கைது செய்ய உத்தரவிடுகிறேன் என்று சொன்ன அடிப்படையிலே தமிழக காவல்துறை என்னை கைது செய்து பழனி சிறைச்சாலையிலே 3 நாட்கள் சிறையில் அடைத்தார்கள். சிறையில் அடைத்த பிறகு மதுரை உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து பிணையில் நான் அந்த வழக்கிலிருந்து விடுதலையானேன். மிக கடுமையான போராட்டங்கள் 3 நாட்கள். அந்த சிறைச்சாலை அனுபவம் என்பது கொடூரமானது. ஏனென்று சொன்னால், நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு நல்ல மக்களுக்காக நல்லது பண்ணிட்டு இருக்கிற நாம அந்த ஜெயிலில் சமூக விரோத சக்திகளோடு கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இவங்களோடெல்லாம் போய் நம்ம ஒரே ஆளாக ஒரே ரூம்மேட்டாக இருக்கிறது, அந்த சிறைச்சாலையுடைய சூழல் எல்லாமே மிகுந்த மன உளைச்சலை உருவாக்கியது. எப்படா இதை விட்டு வெளியே போவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிமிடமும் காலம் தாழ்த்தி கொண்டிருந்தது. ரொம்ப கொடூரமான சித்திரவதையாக இருந்தது நமக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மதுரை உயர்நீதிமன்றம் என்னை விடுதலை செய்த பிறகு பழனியிலே அதற்கடுத்து ஒரு 20 நாட்கள் கழித்து நம்முடைய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு கழக சங்கத்தின் மாநில குழுவின் அறைகூவலுக்கிணங்க மாநிலம் முழுவதும் வந்து நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் பழனிக்கு வந்தார்கள். மாவட்டம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிற போது அது சாலை மறியலாக மாற்றப்பட்டு பழனி நகரம் முழுவதும் அன்று ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் ஸ்தம்பிக்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டுச்சு. பழனி நகரத்தில் 5க்கும் மேற்பட்ட இடங்களிலே சாலை மறியல் தொடர்ந்து காலை 10 மணிக்கு துவங்கிய மறியல் மாலை 6 மணி வரை நீடித்த சூழ்நிலையிலே என்னை கைது செய்தது தவறு, கண்டிப்பாக உங்கள் மீது போடப்பட்டுள்ள அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற உத்தரவிடுகிறேன் என்று சொல்கிற அடிப்படையிலே மாவட்ட வருவாய் அலுவலர் போராட்ட களத்திற்கே நேரடியாக வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதன் அடிப்படையில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது என்பதுதான் இங்கே நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். கடந்த கால வரலாறுகளை தெரிந்து கொண்டால்தான் எதிர்காலத்தை சிறப்பாக படைக்க முடியும் என்கிற அடிப்படையிலே அந்த போராட்ட காணொலிகள் முழுவதையும் நான் போடுறேன், பாருங்கள்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சார் ஆட்சியர் மீது துறை வாரிய நடவடிக்கை துவங்காதே, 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 துவங்காதே. மாற்றுத்திறனாளிக்கு எதிராக காவல்துறையை கொண்டு போராட்டத்தை துவங்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம்.
கோரிக்கைகளை நிறைவேறும் வரை, கோரிக்கைகளை நிறைவேறும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். மாற்றுத்திறனாளி கோரிக்கைகளை நிறைவேறும் வரை விடமாட்டோம். போடாதே, போடாதே, பொய் கேசுகளை போடாதே, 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 மாற்றுத்திறனாளி பொய் கேசுகளை போடாதே.
சார், சார், நீங்க யாரு? நீங்க யார் சார்? சார், தேவையில்லாம சார், யார் சார்? நீங்க யார்? நீங்க யார் சார்? சார், நீங்க யார் சார்?
பொய் கேசுகளை போடாதே, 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 மாற்றுத்திறனாளி பொய் கேசுகளை போடாதே, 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 பொய் கேசுகளை போடாதே.
இப்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, பெரியவர்களே, தற்போது நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓ அவங்க மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின் பேரில் இங்கே நம்மோடு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறாங்க. நம்முடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட கடந்த 10 ஆண்டுகளாகத்தான் தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி பல்வேறு மாற்றங்கள், குறிப்பாக இங்க உள்ள அதிகாரிகளுக்கு தெரியுமா என்பது நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் ஒரு தனி துறை, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு தனி துறை உருவானது நம்முடைய சங்கத்துடைய அமைப்பு மாநாட்டுடைய கோரிக்கை என்பது இங்கே பல பேருக்கு தெரியாது.
எனவே அதை நாம அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு சமீபத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய உரிமைகள் சட்டம் கடந்த 10 ஆண்டுகளாக நம்முடைய சங்கம் அகில இந்திய அளவில் இணைந்து நடத்திய அந்த பல்வேறு போராட்டங்கள் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்ட சட்டம். இப்படி பல்வேறு சட்ட உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக மாநிலம் முழுவதும் அகில இந்திய அளவில் பல மாவட்டங்களில் நம்ம பல போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். கடந்த 10 ஆண்டுகளாக நாம் நடத்தி இருக்கக்கூடிய பல போராட்டங்கள் எடுத்தா இதுவரை கணக்கு போட்டா கிட்டத்தட்ட 2000 3000 போராட்டங்கள் இருந்திருக்கும். பெரும்பாலான போராட்டங்கள் நம்முடைய நியாயத்தை உணர்ந்து முதலமைச்சர் அளவில், அமைச்சர்கள் நிலைமையில, தலைமைச் செயலாளர் மட்டத்தில், அதாவது கூடுதல் தலைமைச் செயலராக விளங்கக்கூடிய வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையில பல்வேறு மட்டத்தில் பேச்சுவார்த்தை நடந்துதான் முடிஞ்சிருக்கு. இதுவரையும் ஒரு வழக்குகள் கூட நமக்கு எதிராக பதியப்பட்டதில்லை. குறிப்பாக சொன்னா 2016ஆம் ஆண்டு 6 நாட்கள் நீடித்து நாம் நடத்திய போராட்டம் சென்னையில். இறுதியாக முதலமைச்சரே சட்டமன்றத்தில் எல்லாம் நம்முடைய கோரிக்கையை ஏற்று அறிவிப்பை வெளியிட்டு நம்முடைய கோரிக்கையை ஏற்றதாக சொன்னாங்க. அதே போல பார்வையற்றவர்கள் கூட்டுறவு சங்க தேர்தலில் போட்டியிட முடியாது என்று சொல்லி நம்முடைய சங்க நிர்வாகி தருமபுரியில தடுக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக 5 நாள் நீடித்து நாம் சென்னையில போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இதெல்லாம் மாநில தலைமை நிலையத்தில், தலைமைச் செயலகத்தில் நடத்தியிருக்கிறோம். அடிஷனல் கூடுதல் தலைமைச் செயலகமாக செயல்படக்கூடிய எழிலகத்தில் நம்ம நடத்தியிருக்கிறோம். ஆனா அப்படி இருக்க ஒரு உள்நோக்கத்தோடு இன்றைக்கு மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகள் பல விதங்களில் அரசு அலுவலகங்கள்ல மீறப்படுகிற பொழுது, அரசு நிர்வாகத்தால் மீறப்படுகிற பொழுது தலையிட வேண்டிய கட்டாயத்தில் நம்முடைய மாவட்ட நிர்வாகம், நம்முடைய சங்கத்தினுடைய மாவட்ட தலைமை, குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளருக்கு அந்த பொறுப்பு உண்டு. எனவே அது சம்பந்தமாக போகிற பொழுது அவரை உள்நோக்கத்தோடு கைது செய்து சிறையில் தள்ளுவேன், நான் மாற்றுத்திறனாளிகளை போராட்டத்தை ஒடுக்குவேன் என்ற நோக்கத்தோடு ஒரு சாராட்சியர் செயல்படுவார் என்றால் அதை ஒரு காலம் நம்முடைய சங்கம் அனுமதிக்காது என்பதை நாம் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்த பொழுது இப்ப என்ன ஒரு சில உடன்பாடுகள் வந்திருக்கிறோம்னா, குறிப்பாக இதுவரையும் முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்ட நிலையிலேயே இருக்கக்கூடிய வழக்குகளை வாபஸ் பெறுவதாக அல்லது கைவிடுவதாக ஒத்துக்கொள்ள வைப்பதாக டிஆர்ஓ அவங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க. இப்போ அவங்க வாயாலே அந்த வாக்குறுதி கொடுப்பாங்க. அடுத்ததாக சாராட்சியினுடைய அந்த அத்துமீறிய செயல்பாடு, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நிர்வாக மேஜிஸ்ட்ரேட் என்ப அந்த எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் என்கிற பவரை தவறாக பயன்படுத்தி எந்த விதமான வாய்ப்பும் அளிக்காமல் அவரை உள்ள தள்ளியே அவன் கடைபிடிச்சு அது மாவட்ட நிர்வாகத்தோட கூட்டு சதியோட செயல்பட்ட அதை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தனியான ஒரு விசாரணை, அது முறைப்படி அறிவிப்பது என்கிற இது வந்திருக்கு. இதையெல்லாம் இன்றைக்கு நமக்கு பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வாயாலேயே இதை தெரிவிப்பாங்க. அதே போல இந்த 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 நடவடிக்கைகள் குறித்தெல்லாம் மாவட்ட ஆட்சியர் அடுத்த ஒரு சில தினங்கள்ல மாவட்ட ஆட்சியரோடு சேர்ந்து இந்த முடிவுகள் எல்லாம் அறிவிப்பது. எதிர்காலத்தில் பழனியிலே திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் பல்வேறு மாற்றுத்திறனாளி பிரச்சனைகள் அன்றாடம் இருக்கிறது. இன்றைக்கு வரை நான் சொல்றேன் உங்களுக்கு, 1995ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட ஊனமுற்றோர் உரிமைகள் சமவாய்ப்பு முழு பங்கேற்பு சட்டம், அதன்படி எல்லா பொது கட்டிடங்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தடையில்லா சூழலுடன் அரசு அலுவலகங்கள்லாம் இருக்கணும் இருக்கு. இன்னைக்கு மாவட்ட collector ஆபீஸே இன்னைக்கு இல்லை. இப்படியெல்லாம் பல்வேறு இடங்கள் இருக்கிற பொழுது மாற்றுத்திறனாளியுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது என்பது நம்முடைய அடிப்படை உரிமை. அதை யாராலும் பறிக்க முடியாது என்பதை நாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அப்படி நீங்கள் அப்படி தலையிடுகிற பொழுது, போராடுகிற பொழுது பொய் வழக்கு போட்டு, குறிப்பாக Bhaghath Singh மீது அந்த பொய் வழக்கு போட்டு பத்திரிகையில வந்த செய்தி என்ன? அடிக்கடி பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர் கைது, போராட்டம் அதிகம் நடத்தினவர் போய் கைது. அவர் வீட்டுக்காக போராட்டம் நடத்தினாரா, அல்ல புள்ள குட்டிகளுக்காக போராட்டம் நடத்தினாரா? அவர் மாற்றுத்திறனாளிகள். நான் இங்க இன்னும் பெருந்தோட சொல்றேன், இன்றைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகளுக்கு மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்கு, மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. பல்வேறு துறையினர், பல்வேறு பிரிவினருக்கு மாற்றுத்திறனாளி குழந்தைகளோ மாற்றுத்திறனாளிகளோ இல்லாத குடும்பங்களே இன்றைக்கு நாட்டில் கிடையாது. மொத்த மக்கள் தொகையில 15% என்று ஐக்கிய நாடு சபை சொல்லுது. எனவே இதெல்லாம் உள்ள கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் அதிகாரிகள் செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் அந்த மாதிரி செயல்பட மாட்டோம் என்கிற வாக்குறுதியையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஒலிபெருக்கியை நம்முடைய மாவட்ட நிர்வாக வருவாய் அதிகாரியிடம் நான் ஒப்படைக்கிறேன்.
நீங்களே எல்லாமே சொல்லிட்டீங்க, நான் இன்னும் பேச விரும்பவே இல்லை. அனைவருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்க சங்கத்தினுடைய மாற்றுத்திறனாளிகளுடைய சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் நம்பிராஜன் அவர்கள் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உங்களுக்காக அலுவலர்கள், மாவட்ட நிர்வாகம் உங்களுக்காக இருக்கோம். இவர் வந்து யாரும் இல்லை, எங்களுடைய சகோதரர் தான். அவர் நிறைய வருவார், நிறைய செஞ்சு கொடுக்க சொல்லுவார், நிறைய இங்கே இருக்கிறவங்களாம் தெரிஞ்சிருக்கும். சின்ன சின்னதெல்லாம் கூட சொல்லுவார் அவர். தண்ணி வைக்கணும் சார்னுவார், மண்டே வந்தாருன்னா சிலதெல்லாம் தண்ணி வைக்கணும்னுவார், சிலது சுத்தமாக இருக்கணும்னுவார், அந்த கழிப்பிடம்லாம் சுத்தம் பண்ணி கொடுங்கலாம் சொல்லுவார். அவர் சொல்கிறத நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணியிருக்கோமா இல்லையா? எல்லாமே பண்ணியிருக்கோம். மாற்றுத்திறனாளி வர்றவங்களுக்கு சேர்லாம் கொடுங்க சார்னுவார், இதெல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம். நாங்கள் முன்னாடி இருக்கிற அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வேற, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க நிர்வாகிங்க சொல்கிறப்ப நாங்கள் இன்னும் ரொம்ப நல்லா சிறப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லோரும் நம்ம தமிழக அரசு எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்றும் இல்லாத நிலை வேண்டும் என்பதை கோட்பாட்டுக்கிணங்க மாவட்ட நிர்வாகம் எல்லாரும் எல்லாம் பெறணுன்றதுக்காக தான் நம்ம வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம சில நேர்வுகளில் சில இடர்பாடுகள் இருக்கு. அந்த இடர்பாடுகளை எங்களுடைய கவனத்துக்கு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அந்த இடர்பாடுகளை ஃபியூச்சர்ல வராத அளவுக்கு நாங்கள் நிச்சயம் நாங்கள் பார்த்துக்குவோம். இப்போ ஒரு 2-3 கோரிக்கைகள்லாம் சொல்லியிருக்காங்க சார். அதில் முதல் கோரிக்கையாக வந்து இவங்க பேரில் இருக்கக்கூடிய சில police கேஸ்லாம் இருக்குது. அதில் கோர்ட்டில் இருக்கக்கூடிய கேஸு ட்ரையல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிலதெல்லாம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம சட்ட ரீதியாக தான் பண்ணணும். அது இல்லாமல் எஃப்ஐஆருக்கு முன்னாடி எஃப்ஐஆரே போடாமல் இருக்கிறது, எஃப்ஐஆருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இனங்களுக்கு நம்மளுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோடு கலந்து ஆலோசனை செய்து அதற்கு உரிய நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம். அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய மாற்றுத்திறனாளியுடைய தலைவர்கள் மாவட்ட நிர்வாகிகளோட வரக்கூடிய மண்டே 4 மணிக்கு 24ஆம் தேதி 4 மணிக்கு இந்த நிர்வாகிகளோட நாம் எல்லாரும் ஒன்றா உக்காந்து இன்னும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன நாம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், அவங்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கு என்னென்ன நாம இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், நம்ம லோன் வாங்கி கொடுக்கறது. இப்போ சில பேர் வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து சில பேர் வந்து பட்டா கேட்குறாங்க, அதை மாதிரி இடங்களுக்கு பண்ணுறது, இதை மாதிரி இடங்கள்லாம் நம்ம என்ன செம்மைப்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் இந்த நிகழ்வை பற்றியும் நம்ம பேசலாம். இப்போ நானே தப்பு பண்ணியிருந்தா கூட சட்டத்துக்குள்ள நான் இருக்கணும். நான் வந்து என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு அதுக்குள்ளதான் என்னுடைய நடவடிக்கை ஃபுல்லா இருக்கணும். சட்டத்துக்கு மீறினா எல்லாரும் we are bounded by law. சட்டத்துக்கு தலைவணங்கி ஆகணும். சட்டத்துக்கு மேல யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தான். ஆகையினால சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு யாரு செஞ்சாலும் அதுல பிரச்சனையே இல்லை. சட்டத்திற்கு புறம்பாக அதிகார வரம்புக்கு மீறி யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அதுவும் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். இது சம்பந்தமாக வரக்கூடிய மண்டே மாவட்ட ஆட்சியருடன் கலந்து ஆலோசனை செய்து இரண்டாவது சொன்ன இந்த இதுக்கு நாங்கள் உரிய நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்து உங்களை எல்லாரையும் சிரமப்படுத்துறதுக்கு உண்மையிலே எனக்கு கஷ்டமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முகங்கள் எல்லாம் நிறைய முகங்கள் எனக்கு தெரிஞ்ச முகங்கள். அதுவும் இவர் நிறைய வெல்ஃபேர் மெஷர்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காரு இவர். நாங்கள் இவரை எப்பொழுதும் ஒருபொழுதும் நாங்கள் இவரை தவறாக நினைச்சதே கிடையாது. உங்களுக்கு தெரியாது, ஏன்னா ஒவ்வொரு மண்டேவும் நான் collector மற்ற ஆஃபீஸர்ஸ் எல்லாம் டிடிஆர் முத கொண்டு இருப்போம், இவருக்கு தெரியும். அருமையான மாவட்ட ஆட்சித்தலைவர், நிறைய இனங்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் collector உக்கு செல்லப்புள்ள மாதிரி இவர் யாரு? Bhaghath Sing. அதில் மறுக்கவும் முடியாது. அவர் அந்த அளவுக்கு வந்து Bhaghath Sing வந்து அந்த அளவுக்கு collector கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் சார், இப்படிலாம் போகணும்னு சொல்லிட்டு எப்ப அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் Bhaghath Sing சார் கொடுத்துருக்காங்க, collector கொடுத்துருக்காங்க. அருமையான collector, நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எந்த நேரத்துல அந்த வித்தின் the ரூலுக்குள்ள என்ன இருக்கோ அதை நிறைய செஞ்சு கொடுக்க சொல்லிட்டு இருக்காங்க. அது ஸ்கூட்டர் ஆகட்டும், கருவிகள் ஆகட்டும், லோன் ஆகட்டும், எந்த இனங்கள் ஆகட்டும். ரெண்டாவது வந்து நம்ம முனிசிபாலிட்டி டவுன் பஞ்சாயத்துல இதை மாதிரி வந்து கடைகள்லாம் சில கடைகள்லாம் வந்து ஒதுக்கி கொடுக்கறது கூட நம்மளுடைய தோழர் நம்ம Bhaghath Sing சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அந்த கிரைட்டீரியாவில் அந்த ஸ்லாப்புக்குள்ள என்ன இருக்கோ அதையும் வந்து அந்த சம்பந்தப்பட்ட செயல் அலுவலர் ஆணையாளர்கள்லாம் சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அருமையான மாவட்ட ஆட்சியர் அவருடைய கவனத்திற்கு இன்றே இதெல்லாம் சொல்லி அலுவலக ஒரு வேற ஒரு ரீதியாக அவங்க வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. இன்றைக்கு இரவு அவங்கள சந்திச்சு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய குமரல்களை எல்லாத்தையும் நான் அவசியம் மாவட்ட ஆட்சியரிடம் நான் எடுத்து உரைப்பேன். நான் வரக்கூடிய 24ஆம் தேதி 4 மணிக்கு நம்மளுடைய செயலாளர் மற்ற நிர்வாகிகள்லாம் வர்றப்ப விரிவான முறையில நாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து உரைத்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி இந்த 2-3 இனங்களுக்கு உரிய சொல்யூஷன் நம்ம வந்து பிரச்சனை முடிப்பதற்குண்டான இதை நம்ம செய்யறோம். எப்பொழுதும் ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்மளுடைய மாவட்ட நிர்வாகம் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க. நாங்க வந்து உங்க இதுக்காக கிடையாதுங்க, எங்களுடைய கடமை அரசு ஆணை அதே மாதிரி தான். டிசேபிள்டு பர்சன்ஸுக்கு மாற்றுத்திறனாளிக்கு எல்லாத்துலயுமே வந்து முன்னுரிமை கொடுக்க சொல்லிருக்காங்க. ஈவன் சொல்ல போனா நாங்க சின்ன சின்ன வேலைகள் முத கொண்டு நம்ம மாவட்ட நிர்வாகம் மாற்றுத்திறனாளிக்கு நாங்க கொடுக்குறோம். நாங்க ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேஷன்னா கூட சரி, ஆபரேட்டர்னா கூட சரிதான், மாவட்ட ஆட்சியர் முதல் உரிமையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம கிட்ட டெம்பரரியா போஸ்ட் இருக்கிறவங்களுக்கு நாம கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய ஒத்துழைப்பு நிறைய வந்து எங்களுக்கு இருக்கு. எங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுடைய கடமை உங்களுக்கு வந்து சேரும். இந்த இனிய நேரத்துல உங்ககிட்ட நாங்க மொத்த எப்படி சொல்றது எல்லாருமே அவங்கவுங்களும் அவங்க வீட்டுக்கு ஜாக்கிரதையா போய் சேருங்க. வர மண்டே வந்து உங்களுடைய நிர்வாகிகளோட பேசி நாங்க அனைத்து இனங்களுக்கும் நாங்க வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு பண்ணுன்ற தெரிவித்து வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நாம நம்முடைய வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர் கொடுத்த DRO கொடுத்த வாக்குறுதியை ஏற்று இந்த போராட்டத்தை இப்போது ஒத்தி வைக்கலாமா? என்ன அமைதியா இருக்கிறீங்க? ஒத்தி வைக்கலாமா? அதாவது நாம் எச்சரிக்கையோடு சொல்வோம், நம்முடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் மீண்டும் இதைவிட பிரம்மாண்டமான போராட்டத்தை பழனி நகர்ல தள்ளப்படுவோம். அதையும் மீறி நம்முடைய சங்கத்தினுடைய பலம் காவல்துறையினருக்கு தெரியும், மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும், தமிழக அரசுக்கு தெரியும். தேவைப்பட்டால் இந்த பிரச்சனைக்காக, திண்டுக்கல் மாவட்ட பிரச்சனைக்காக, பழனி சாராட்சியுடைய பிரச்சனைக்காக சென்னை கோட்டை வரையும் இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை நான் தற்காலிகமாக ஒத்திவைக்கிறேன்.
தோழர்களே, சார் ஆட்சியர் சப் collector நம்முடைய தோழர் Bhaghath Singh மீது பழிவாங்கும் நோக்கத்துடன் எடுத்த நடவடிக்கையை தவறு என சென்னை உயர்நீதிமன்றம் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அவரால் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்பது சட்டப்படி செல்லத்தக்கது அல்ல என அவருடைய நடவடிக்கை முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நண்பர்களே, இந்த வழக்கிற்காக பல்வேறு சிரமங்களை எடுத்து இந்த வழக்கை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த நம்முடைய வழக்கறிஞர் ராஜமாணிக்கம் அவர்களுக்கும் அவருடைய வழக்கறிஞர் குழுவினருக்கும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய மாற்றுத்திறனாளிகள், எப்படிப்பட்ட வீரம் மிகுந்த போராட்டத்தையெல்லாம் நாங்கள் இங்கே திண்டுக்கல் மாவட்டத்தில் நடத்திட்டு இருக்கோம்னு பாருங்கள். இதற்கெல்லாம் இவ்வளவு தைரியம் யார் கொடுத்தது? இவ்வளவு துணிச்சல் யார் கொடுத்தது? இது எல்லாமே நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கொடி தான். TARATDAC என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம், அவனுடைய தலைவர்கள் கொடுக்கக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் தான் நம்மை இந்த அளவுக்கு போராட தூண்டுகிறது என்கிற அடிப்படையிலே நீங்களும் போராட்ட களத்திற்கு வாருங்கள், எங்களோடு இணைந்து போராடுங்கள். இந்த சமூகத்தை, மாற்றுத்திறனாளிக்கு ஆதரவான சமூகத்தை, மாற்றுத்திறனாளிகள் புறக்கணிக்காத சமூகத்தை படைப்பதற்கு நாமெல்லாம் முயற்சி செய்வோம். இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.